நான்வெஜ் சாப்பிட்றதால என்ன மாதிரி தீமைகள் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ ஸ்மோக் பண்ணுறதால என்ன வரும்? கேன்சர் வரும். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதால என்ன? லிவர் கெட்டு போகும். அதே போல் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதால என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு அவங்க அதை ஸ்டடி பண்ணணும். அந்த தீமைகளை வந்து அவங்க வந்து தொடர்ந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருந்தாலே ஒரு கட்டத்துக்கு மேலே நான்வெஜ் தொடுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க.
நான்வெஜ் வந்து ஒரு கட்டத்துக்கு ஒரு அளவுக்கு சாப்பிடலாம்னு சொல்றீங்க சார். நான்வெஜ்ஜே சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு இருக்காங்க. ஜிம்முக்குலாம் போகிறவங்க வந்து ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ப்ரோட்டீன் வேணும்னு சொல்லிட்டு சிக்கன்லாம் எடுத்துக்கிறாங்க. சுத்தமாக நான்வெஜ்ஜை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்கிறீங்களா, இல்லை குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கிட்டா தப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களா சார்?
மனுஷனோட உடல் வந்து வெஜிடேரியன் டயட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம குடலோட அமைப்புகள் இருக்குது.
ம்.
அதை மீறி வந்து அசைவத்தை வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டுக்காக தான் சாப்பிட்றாங்க. இப்போ வந்து ஒரு நம்ம கடைக்கு போகிறோம், சிக்கன் வாங்குகிறோம், அதை அப்படியே நம்ம சாப்பிட்றோமா?
ம் மசாலாலாம் தடவி சாப்பிட்றோம்.
எது டேஸ்ட்டு கொடுக்குது?
மசாலா தான்
மசாலா தான் டேஸ்ட்டு கொடுக்குது. சிக்கன் டேஸ்ட்டு கொடுக்குதா?
இல்லை,
இல்லை மட்டன் டேஸ்ட்டு கொடுக்குதா? இல்லை, எதுவுமே கிடையாது. இன்னொன்று என்னென்னா, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நான்வெஜ் சாப்பிட்டா தான் ஸ்ட்ரென்த்து அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது.
ப்ரோட்டீன் அதில் இருக்கிறது நினைக்கிறாங்க.
இப்போ யானை எந்த உணவு சாப்பிடுது? வெஜிடேரியன் டயட்டு தான்.
இலை தழை தான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுது.
அது நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது. அப்போ எது காட்டில் வலிமையான விலங்கு?
இல்லைங்க,
யானை தான். குதிரை குதிரை என்ன வெஜிடேரியன் டயட்டு தான் ஃபாலோ பண்ணும், நான்வெஜ் சாப்பிட்றது கிடையாது.
குதிரை வந்து த ஃபுல்.
அது அது எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது? அப்போ அது வந்து நான்வெஜ் சாப்பிட்டா ஓடுது.
ஆமாம் சார். இப்போ ஒரு கேள்வி வேற கேட்பாங்க, சிங்கமும் நான்வெஜ் சாப்பிடுறதா காட்டுக்கு ராஜான்ட்டு.